சிவபெருமான் ஜோதிமயமானவர். பிரம்மா மகாவிஷ்ணுவுக்கு அடிமுடி அறியாத அண்ணாமலையாக ஜோதிஸ்வரூபமாக தன்னை வெளிப்படுத்தினவர். இந்த ஜோதி ரூபத்திலேயே ஜோதிர்லிங்கமாக சிவபெருமான் பனிரெண்டு இடங்கள்ல கோவில் கொண்டிருக்கார். இந்த ஜோதிர்லிங்க தலங்களோட சிறப்புகள் என்ன, ஏழு ஜென்ம பாவங்களையும் நீக்க சொல்ல வேண்டிய மந்திரம் என்ன, இதெல்லாம் இந்த பதிவுல தெளிவா பார்க்கலாம். மொத்தம் அறுபத்தி நாலு ஜோதிர்லிங்கங்கள் இருக்கு. அதுல முக்கியமானதும் மங்களகரமானதும்னு சொல்லப்படுறது பனிரெண்டு ஜோதிர்லிங்கங்கள். அதுல மத்திய பிரதேசம், உத்தரகண்ட் மற்றும் மகாராஷ்டிரா மாநிலங்கள்ல தலா ரெண்டு கோவில்கள் இருக்கு. மீதமுள்ள ஆறு ஜோதிர்லிங்க கோயில்கள் தமிழ்நாடு, ஜார்க்கண்ட், ராஜஸ்தான், உத்தரப்பிரதேசம், ஆந்திர பிரதேசம், குஜராத் மாநிலங்கள்ல அமைஞ்சிருக்கு. முதலாவது ஜோதிர்லிங்கம் சோம்நாத் கோயில். குஜராத் மாநிலம் சோமநாதம் நகரத்துல இருக்கு பிரபாசப்பட்டினம். இங்கதான் சோமநாதர் திருக்கோயில் அமைஞ்சிருக்கு. ஜோதிர்லிங்க யாத்திரை போறவங்க முதல்ல தரிசிக்க வேண்டிய தலமா சோம்நாத் கோயில் கருதப்படுது. ஜோதிர்லிங்க யாத்திரை போறவங்க முதல்ல தரிசிக்க வேண்டிய தலம் சோம்நாத் கோயில். இது ஒரு கடற்கரை ஸ்தலம். பனிரெண்டு ஜோதிர்லிங்கங்கள்ல முதன்மையானதுன்னு நம்பப்படுவதால உலகின் மிகவும் பிரபலமாக போற்றப்படும் சிவன் கோயில்களில் ஒன்றாக இருக்கு. சந்திர பகவானின் சாபம் தீர்த்த தலம் இது என்பதால சிறப்பு வாய்ந்தது. இந்த ஆலயத்தில் அருளும் இறைவன் சுயம்பு மூர்த்தியாய் இருக்காரு. கோயிலுடன் தொடர்புடைய பல புராண கதைகளும் இருக்கு. அதில் ஒன்று சந்திர கடவுளின் கதை. ஒருமுறை சந்திரன் சாபத்தால பிரகாசத்தையும் பொலிவையும் இழந்துட்டாரு. சாப விமோசனம் பெற இங்க இருக்க தீர்த்தத்துல நீராடி மிகவும் பொலிவு பெற்றார். அப்பத்திலிருந்து இந்த தலத்தில் இருக்கும் இறைவன் சந்திரனுக்கு அதிபதினு பொருள்படும் சோம்நாத்னு அழைக்கப்படுறாரு. சோம்நாத் கோயில் பதினேழு முறை கஜினி முகமதுவால் அழிக்கப்பட்டு மறுபடியும் கட்டப்பட்டது. இரண்டாவது ஜோதிர்லிங்கம் மல்லிகார்ஜுனா கோயில். ஆந்திர பிரதேசம் கர்னூல் மாவட்டம் நந்தியாவுல இருந்து எழுபது கிலோமீட்டர் தொலைவுல புனித நகரமான ஸ்ரீசைலத்துல மல்லிகார்ஜுனேஸ்வரர் கோயில் கிருஷ்ணா நதிக்கரையில அமைஞ்சிருக்கு. இங்க நந்திய மலையாக இருந்து சிவபெருமானா தாங்குவதா தலப்புராணம் தெரிவிக்குது. மல்லிகார்ஜுனா கோயில் பனிரெண்டு ஜோதிர்லிங்க தலங்கள்ல ஒன்னா விளங்குறதோட பதினெட்டு மகா சக்தி பீடங்கள்ல ஒன்றாகவும் சிறப்பு பெறுது. விநாயக பெருமான் சித்தி புத்தி ஆகிய இருவரையும் மணம் செய்த சிறப்புமிக்க தலம் இது. மல்லிகார்ஜுனன் ஒரு பழமையான கோவில். கட்டிடக்கலை மற்றும் சிற்பக்கலை வளம் வாய்ந்தது. ஆதிசங்கரர் தனது புகழ்பெற்ற சிவானந்த லகரிய இங்கேதான் இயற்றினாரு. தேவாரத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள வடநாட்டில் பாடல் பெற்ற தலங்கள்ல இதுவும் ஒண்ணு. இங்க maha shivaratri பூஜை வெகு விமர்சையா கொண்டாடுறாங்க. இந்த புனிதமான கோவிலை வணங்கினா செல்வம் மற்றும் செழிப்புக்கான ஆசைகள் நிறைவேறுவதா நம்புறாங்க. மூணாவது ஜோதிர்லிங்கம் மகா காளேஸ்வரர் ஆலயம். மத்திய பிரதேச மாநிலம் உஜ்ஜைன் நகர்ல மகா காளேஸ்வரர் கோயில் ருத்ரசாகர் ஏரிக்கரையில அமைஞ்சிருக்கு. இந்த கோயில் அஞ்சு அடுக்குகளை கொண்ட அழகிய ஆலயம். பன்னிரண்டு ஜோதிர்லிங்க கோயில்கள்ல மகா காளேஸ்வரர் ஆலயத்துல உள்ள லிங்கம் மட்டும்தான் தானாகவே உருவான சுயம்பு லிங்கம்னு நம்புறாங்க. கோயிலின் கருவறை கூரையில தலைகீழா ஸ்ரீ யந்திரம் இருக்கு. ஐம்பத்தோரு சக்தி பீடங்கள்ல இதுவும் ஒண்ணு. இங்க கார்த்திகை மாதத்துல வரும் பௌர்ணமியில வழிபாடு செய்யறது விசேஷமானது. தோல் வியாதிகளை போக்கும் கோடி தீர்த்தம் இந்த ஆலயத்துலதான் இருக்கு. பனிரெண்டு ஜோதிர்லிங்க கோயில்கள்ல மகா காளேஸ்வரர் மட்டும் தெற்கு நோக்கி அமைஞ்சிருக்கு. மரண பயம் நீங்க இங்கு மக்கள் பிரார்த்தனை செய்யறாங்க. நான்காவது ஜோதிர்லிங்கம் ஓம்காரேஸ்வரர் கோயில். மத்திய பிரதேச மாநிலம் கந்த்வாவுல உள்ள ஓம்காரேஸ்வரர் கோயில் சிவபெருமானுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட இந்தியாவுல மிகவும் மதிக்கப்படும் இடங்கள்ல ஒண்ணு. மத்திய பிரதேசம் உஜ்ஜயினியிலிருந்து இருநூத்தி எண்பத்தி ஒரு கிலோமீட்டர் தொலைவுல இருக்கு. நர்மதை நதிக்கரையில உள்ள மந்தாதா அல்லது சிவபுரிங்கிற தீவுல அமைஞ்சிருக்கு. ஓம்காரேஸ்வரர் ஒரு அழகான சுயம்புலிங்கம். இந்த தீவு மற்றும் நதி ஓம் வடிவத்துல இருக்கு. அதனாலதான் இந்த பெயர் வந்தது. இது ஒரு இயற்கை நிகழ்வு. பிரம்மாவும் விஷ்ணுவும் ஓம்கார் அமலேஸ்வரர் இருந்த இடத்துலதான் வாழ்ந்தாங்க. அதனாலதான் நர்மதா பிரம்மபுரியின் கரையில விஷ்ணுபுரி மற்றும் ருத்ரபுரிய திரிபுர கஷேத்ரான்னு அழைக்கிறாங்க. ருத்ரபுரியில அமரேஸ்வரர் ஜோதிர்லிங்கம் அமைஞ்சிருக்கு. ஸ்ரீ மாமலேஸ்வரர் கோயிலும் இங்கதான் இருக்கு. கோயிலை சுற்றி வரும் பக்தர்கள் ஓம்கார பரிகாரம் இல்லாட்டினா பிரதட்சணம் செய்தா தங்கள் வாழ்க்கையில தடைகள் இல்லாம இருப்பாங்கன்னு நம்பப்படுவதால தங்களை பாக்கியசாலிகளா கருதுறாங்க. இந்த தளத்துல இருந்துதான் பாணாசுரன் ஒவ்வொரு நாளும் ரெண்டாயிரம் லிங்கங்களை பூஜை செஞ்சு நர்மதை நதியில போட்டான். அதுவே சால கிராம கற்களா மாறியதா வரலாறு. ஐந்தாவது வைத்தியநாதர் ஜோதிர்லிங்கம். இந்தியாவின் பனிரெண்டு ஜோதிர்லிங்கங்கள ஒன்றான பைத்தியநாத் கோயில் ஜார்க்கண்ட் தியோகர் நகரத்துல அமைஞ்சிருக்கு. பைத்தியநாத் தாம் கோயிலுக்கு ஆண்டுதோறும் பத்து லட்சத்துக்கும் மேற்பட்ட யாத்திரைகள் வருவதா கணக்கிடப்பட்டிருக்கு. குறிப்பா ஆணி மாதத்துல சுல்தான் கஞ்சுங்கிற இடத்துல இருந்து கங்கை நீரை எடுத்துக்கிட்டு நூறு கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் கால்நடையா இந்த கோயிலுக்கு வர்றாங்க. சிலர் இந்த தூரத்தை இருபத்தி நாலு மணி நேரத்துல கடந்து வர்றதா சொல்றாங்க. இத சித்த பூமின்னு சொல்றாங்க. திருமாலின் லீலையால ராவணன் காசிலிருந்து கொண்டு வந்த சிவலிங்கம் தங்கிவிட்ட திருத்தலம் இது. இது ஜோதிர்லிங்கம் நிறுவப்பட்டுள்ள பாபா பைத்தியநாத்தின் முக்கிய கோவிலையும் மேலும் இருபத்தோரு கோயில்களையும் உள்ளடக்கிய கோயில் வளாகமாயிருக்கு. அசுர மன்னன் ராவணன் இந்த தல இறைவனை வணங்கி பல வரங்களை பெற்றான்னு சொல்றாங்க. ராவணன் தன்னோட பத்து தலைகளையும் ஒண்ணுக்கு பின்னாடி ஒண்ணு சிவபெருமானுக்கு பலியா கொடுத்தான். இதனால மகிழ்ந்த சிவபெருமான் காயம் அடைஞ்ச ராவணனை குணப்படுத்த மனம் இறங்கினாரு. அவர் ஒரு மருத்துவரா செயல்பட்டதால அவர் பைத்தியான்னு குறிப்பிடப்படுறாரு. இதனாலதான் இறைவனுக்கும் இந்த இடத்துல இந்த பெயர் வந்தது. ஆறாவது ஜோதிர்லிங்கம் பீமாசங்கர். இந்த கோயில் மகாராஷ்டிரா மாநிலம் பூனேவில இருந்து நூத்தி பத்து கிலோமீட்டர் தொலைவுல உள்ள போர்கிரிங்கிற ஊர்ல சகயாத்திரி குன்றுகளின் மேல அமைஞ்சிருக்கு. பீமாசங்கர் கோயில் தொன்மையான மற்றும் நவீன கட்டிடக்கலை பாணிகளின் கலவையில காட்சியளிக்குது.
பீமாசங்கர் ஆலயம் ஆன்மீக யாத்ரீகர்கள் மட்டுமல்லாம இயற்கை ஆர்வலர்கள், பறவை ஆர்வலர்கள் மற்றும் மலையேற்ற விரும்பிகள் மத்தியிலையும் பிரபலமா திகழுது. பொதுவாக எல்லா சிவன் கோயில்களையும் மூலவர் கருவறைக்கு முன்னாடி நந்தி சிலை தான் இருக்கும். ஆனா இந்த ஆலயத்துல நந்திக்கு பதிலா ஆமை உருவம் வச்சிருக்காங்க. மனிதர்களுக்கு பொறுமை மிகவும் அவசியம்ங்கிறத வலியுறுத்துது. இந்த கோயில மிகவும் மங்களகரமானதா நினைக்கிறாங்க. ஏழாவது ஜோதிர்லிங்கம் ராமேஸ்வரம். பனிரெண்டு ஜோதிர்லிங்கங்கள்ல தமிழ்நாட்டுல அமைஞ்சிருக்க ஒரே ஜோதிர்லிங்க ஆலயமாக ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரத்துல இருக்க ஸ்ரீ ராமநாத சுவாமி கோயில் புகழ்பெற்று விளங்குது. ராமேஸ்வரம் என்ற பெயர் வர காரணமா ஸ்ரீ ராமநாத சுவாமி கோயிலை குறிப்பிடலாம். ராவணனை கொன்ற பாவத்தை போக்க ராமன் மணல்களால் ஆன லிங்கத்தை இங்கே பிரதிஷ்டை செஞ்சு வழிபட்டாருன்னு நம்புறாங்க. ராமன் ஈஸ்வரனை வணங்கிய இடம் என்ற பொருள்ல ராம பிளஸ் ஈஸ்வரம் ராமேஸ்வரம் ஆனது. இங்குள்ள இறைவனுக்கு கங்கை நீரை கொண்டு வந்து அபிஷேகம் செய்யறது வழக்கம். இந்த தலத்துல மட்டும் கடல்ல எப்ப வேணாலும் நீராடலாம். தேவாரத்துல குறிப்பிடப்பட்டுள்ள பாண்டிய நாட்டின் பாடல் பெற்ற ஸ்தலங்கள்ல இதுவும் ஒண்ணு. ஒரு இந்து தன் வாழ்நாள்ல செல்ல விரும்பும் நான்கு புனித தலங்கள்ல இதுவும் ஒண்ணு. மகா சிவராத்திரி விழா இங்கு வெகு விமர்சையா கொண்டாடப்படுது. சிவபெருமான் இங்கு வரும் பக்தர்களின் விருப்பத்தை உடனே நிறைவேற்றுவதா நம்புறாங்க. எட்டாவதா நாகேஸ்வர் ஜோதிர்லிங்கத்தை பார்க்கலாம். குஜராத் மாநிலம் துவாரகா மாவட்டத்தில் உள்ள ஜாகேஸ்வர்ங்கிற இடத்துல கூட்டமா அமைந்திருக்கும் நூத்தி இருபத்தி நாலு வரலாற்று சிறப்புமிக்க கற்கோவில்களின் மத்தியில நாகேஸ்வர் கோயில் அமைஞ்சிருக்கு. இந்த ஆலயம் ஒரு காட்டுக்கோவில், தருகாவனம்னு சொல்லப்படுற காட்டுப்பகுதியில அமைஞ்சிருக்கு. சிவபுராணத்துல குறிப்பிடப்பட்டுள்ள பனிரெண்டு ஜோதிர்லிங்க தலங்கள்ல நாகேஸ்வர ஜோதிர்லிங்கமும் ஒண்ணு. நாகேஸ்வர் கோயில்ல ஜாகேஸ்வர் மழைக்கால திருவிழா, மகா சிவராத்திரி மேளா ஆகிய திருவிழாக்கள் வெகு விமர்சையா கொண்டாடுறாங்க. இந்த ஆலயம் மக்களின் நல்வாழ்வு பெறுவதற்கான விருப்பத்தை நிறைவேற்றுறதுல புகழ் பெற்றது. ஒன்பதாவது ஜோதிர்லிங்கம் காசி விஸ்வநாதர் கோயில். இந்த கோயில் இந்துக்களின் புனித நகரமாக கருதப்படும் வாரணாசியில கங்கை நதியின் மேற்கு கரையோரத்துல அமைஞ்சிருக்கு. காசி விஸ்வநாதர் கோயிலின் மூலவர் பெயரான விஸ்வநாதருங்கிறது அகிலத்தை ஆள்பவர்னு பொருளாகும். உத்தரப்பிரதேசம் விஸ்வநாத் ஜோதிர்லிங்கம் சன்னதி சிவபெருமானின் விருப்பத்துக்குரிய திருத்தலம்னு சொல்றாங்க. தேவாரத்துல குறிப்பிடப்பட்டுள்ள வட நாட்டின் பாடல் பெற்ற தலங்கள்ல இதுவும் ஒண்ணு. அங்கு ஒரு இந்து தனது வாழ்நாள்ல ஒரு முறையாவது புனித யாத்திரை மேற்கொள்வார்னு எதிர்பார்க்கப்படுது. முடிஞ்சா கங்கை நதியில தகனம் செய்யப்பட்ட மூதாதையர்களின் அஸ்திய கரைக்கணும்.
ஐம்பத்தோரு சக்தி பீடங்கள்ல இதுவும் ஒண்ணுங்கிறது இந்த கோயிலின் மற்றொரு சிறப்பு. இந்த கோயில் நகரம் மூணாயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் பழமையான வரலாற்றை கொண்ட உலகின் மிக பழமையான நகரமா கருதப்படுது. உலக பிரசித்தி பெற்ற இந்த கோயிலுக்கு மக்கள் மோட்சம் அடையிறதுக்காக வருகை தர்றாங்க. இந்த தல இறைவனுக்கு பக்தர்களே அபிஷேகம் செய்யலாம். சிவன் கோயில்களிலேயே இதுதான் மிகவும் புனிதமானது. பத்தாவது ஜோதிர்லிங்கம் திரியம்பகேஸ்வரர் ஆலயம். மகாராஷ்டிரா மாநிலம் நாசிக் நகரத்திலிருந்து இருபத்தி எட்டு கிலோமீட்டர் தொலைவுல திரியம்பாக் நகர்ல திரியம்பகேஸ்வரர் ஆலயம் அமைஞ்சிருக்கு. இந்த ஆலய லிங்கம் சுயம்புலிங்கம். இந்த லிங்கம் பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன் ஆகிய கடவுள்களின் முகங்களோடு அமைஞ்சிருக்கிறது ஒரு தனித்துவமான அம்சமா சொல்றாங்க. ஆலய கருவறையிலிருந்து எப்பவும் நீர் ஊத்திக்கிட்டே இருக்கிறது தனி சிறப்பு. இங்க சிவனே மலையா இருப்பதாக ஐதீகம். இந்த ஜோதிர்லிங்கம் பிரம்மபுரிங்கிற மலையின் அடிவாரத்துல கோதாவரி நதிக்கரையில அமைஞ்சிருக்கு. இந்த கோயில் கருங்கற்களினால் கட்டப்பட்ட அழகிய சிற்பங்களோட காட்சியளிக்குது. பக்தர்கள் முழு நம்பிக்கையோடு சிவபெருமான வழிபட்டா பாவங்கள் நீங்கும்ங்கிறது நம்பிக்கை. பதினொன்றாவது ஜோதிர்லிங்கம் கேதார்நாத் கோயில். உத்தரகண்ட் மாநிலத்தின் பனிபடர்ந்த இமயமலை தொடர்ல மந்தாகினி ஆத்தங்கரையில கேதார்நாத் கோயில் அமைஞ்சிருக்கு. கேதார்நாத் கோயிலே பன்னெண்டு ஜோதிர்லிங்க கோயில்களில் சிவனின் கைலாய மலைக்கு ரொம்ப பக்கத்துல அமைஞ்சிருக்க கோயில். கேதார்நாத் இமயமலையின் சுயம்பு உருவமான பனிலிங்கம் இது. அம்பாள் ஈசனின் இடபாகத்தை பெற்ற தலம் இதுன்னு சொல்றாங்க. கேதார்நாத் பகுதியில நிலவும் தீவிர காலநிலை காரணமா இந்த கோயில ஏப்ரல் முதல் தீபாவளி திருநாள் வரைக்கும் தான் திறந்திருக்கும். அதோட இந்த கோயிலுக்கு சாலை வழியா நேரடியா போக முடியாது. கௌரி குண்டம்ங்கிற இடத்துல இருந்து பதினாலு கிலோமீட்டர் தூரம் மலை ஏறித்தான் இந்த கோயிலுக்கு போக முடியும். இந்த ஆலயத்துல ஆறு மாத காலம் மானிட பூஜையும் ஆறு மாத காலம் தேவ பூஜையும் நடக்கும். தேவ பூஜை நடைபெறும் காலத்துல இந்த ஆலயம் நடை சாத்தப்பட்டிருக்கும். இமயமலை புராணம் பாரம்பரியம் நிறைந்த ஒரு பழமையான கோவில். புராண கதை என்னன்னா, பாண்டவர்கள் சிவபெருமானின் அருளை பெறவும் தங்கள் உறவினர்களை கொன்றதால ஏற்பட்ட பாவத்தை போக்கவும் கைலாயத்துக்கு யாத்திரை மேற்கொண்டாங்க. அவங்க போற வழியில பீமன் ஒரு தனித்துவமான மகிஷ பார்த்தான். அவன் அதை பிடிக்க விரும்பினான். ஆனா எருமை தனது முகத்தை பூமியில மறைச்சது. பீமன் அதை வெளியே இழுக்க முயற்சி செஞ்சான். ஆனா பலன் இல்ல. ஆனா இந்த பின்பகுதியிலிருந்து ஒரு புகழ்பெற்ற ஜோதிர்லிங்கம் தோன்றி பாண்டவர்களை ஆசீர்வதித்தது. சுயம்பு லிங்கமாக அதன் பின்பகுதி இங்கே தங்கியதாகவும் அதன் முகம் நேரா நேபாளத்திற்கு சென்றதாகவும் அங்க பசுபதிநாத்னு அழைக்கப்படுது. தேவாரத்துல குறிப்பிடப்பட்டுள்ள வட நாட்டின் பாடல் பெற்ற தலங்கள்ல கேதார்நாத்தும் ஒண்ணு.
பனிரெண்டாவது ஜோதிர்லிங்கம் குஸ்மேஸ்வர் கோயில். ராஜஸ்தான் தலைநகர் ஜெய்ப்பூர்ல இருந்து நூறு கிலோமீட்டர் தொலைவுல புகழ்பெற்ற ரணதம்போர் தேசிய பூங்காவுக்கு பக்கத்துல குஸ்மேஸ்வர் கோயில் அமைஞ்சிருக்கு. குஸ்மேஸ்வர் ஜோதிர்லிங்கம்ங்கிறது சிவபுராணம் கோதிருத்ர சகிங்கத்துல குறிப்பிடப்பட்டுள்ள பனிரெண்டு ஜோதிர்லிங்க தலங்கள்ல ஒண்ணு. பனிரெண்டு ஜோதிர்லிங்க கோயில்கள்ல கடைசி ஜோதிர்லிங்க ஆலயமா கருதப்படும் குஸ்மேஸ்வர் கோயில் ஆயிரம் ஆண்டுகள் பழமையானது. அம்பாள் இறைவனை குங்குமப்பூவால வழிபட்ட தலம் இது. இங்க பிரார்த்தனை செய்தா பிரிந்த குடும்பம் ஒண்ணு சேரும்னு நம்புறாங்க. புகழ்பெற்ற எல்லார குகைகளை ஒட்டி இந்த கோயில் அமைஞ்சிருக்கு. குஸ்மேஸ்வர் கோயில் சிவராத்திரியின் போது வண்ணமயமாக காட்சி அளிப்பதோட விழா காலங்கள்ல ஆயிரக்கணக்கான பக்தர்களையும் ஈர்த்து வருது. இந்த பனிரெண்டு ஜோதிர்லிங்கங்களுக்கும் சேர்த்து ஒரு ஸ்லோகம் இருக்கு. இந்த சிவராத்திரி நாள்ல சொன்னா ஏழு ஜென்ம பாவங்கள் போகும். இப்ப இந்த ஸ்லோகத்தை பார்க்கலாம். சௌராஷ்டிரே சோமநாதம் ச ஸ்ரீசைலே மல்லிகார்ஜுனம் உஜயன்ய மகாகாலம் ஓம்கார மாமலேஸ்வரம் பரல்யம் வைத்தியநாதஞ்ச டாகினியாம் பீமசங்கரம் சேது பந்தேது ரமேசம் நாகேசம் தருகவனே வாரணஸ்யந்து விஸ்வேசம் திரயம்பகம் கௌதமீததே ஹிமாலயேது கேதாரம் கிருஷ்ணேசம் ச சிவாலயே ஏதானி ஜோதிர்லிங்கனி சாயம் பிராதக் படேன் நரக் சப்தஜன்ம கிருதம் பாபம் ஸ்மரணேன வினசியதி. இந்த ஜோதிர்லிங்க ஸ்லோகத்தை சிவராத்திரி நாள்ல மட்டுமல்ல, ஒருவர் தினமும் பாராயணம் செய்தா நம்மோட கடந்த கால வாழ்க்கையில செய்த அனைத்து பாவங்களிலிருந்து விடுபடுவார்கள்னு நம்பப்படுது. இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, நண்பர்கள் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அனைவருக்கும் பயனுள்ளதா இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கங்க. அடுத்த பதிவுல பார்க்கலாம். நன்றி.